தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க,
நம் மொழி காக்க, இனம் காக்க,
நம் மண் காக்க, மானம் காக்க,
நம் மண் காக்க, மானம் காக்க,
இன்னுயிர் இந்த மாவீரர்கள் அனைவருக்கும்
இன்னுயிர் இந்த மாவீரர் அனைவருக்கும்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும்,
முடிசூடயம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி,
தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி,
விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்,
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்,
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்,
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
பெரும் தமிழர் நமது பாட்டன்,
பெரும் தமிழர் நமது பாட்டன்,
பெரும் தமிழர் நமது பாட்டன்,
பெரும் தமிழர் நமது பாட்டன்,
வ உ சியின் நினைவை போற்றுவோம்,
வ உ சியின் நினைவை போற்றுவோம்.
நாம் தமிழர் நினைவை போற்றுவோம்,
நாம் தமிழர் நினைவை போற்றுவோம்.
அடிமை விலங்கை உடைத்தெறிய,
அடிமை விலங்கை உடைத்தெறிய,
அல்லும் பகலும் அயராதுழைத்த,
அல்லும் பகலும் அயராதுழைத்த
நாம் நமது பாட்டன் வ உ சியின்
நமது பாட்டன் வ உ சியின்
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்,
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
நாம் தமிழர் நினைவை போற்றுவோம்,
நாம் தமிழர் நினைவை போற்றுவோம்.
ஆதிக்க விலங்கை உடைத்தெறிய,
ஆதிக்க விலங்கை உடைத்தெறிய,
கப்பல் ஓட்டிய மான தமிழன்,
கப்பல் ஓட்டிய மான தமிழன்
வ உ சியின் நினைவை போற்றுவோம்,
வ உ சியின் நினைவை போற்றுவோம்.
நாம் தமிழர் நினைவை போற்றுவோம்,
நாம் தமிழர் நினைவை போற்றுவோம்.
வெஞ்சிறையை தூசண நினைத்து,
வெஞ்சிறையை தூசண நினைத்து,
சிக்கிழுத்த எங்கள் செம்மல்,
செக்கிழுத்த எங்கள் செம்மல்,
செக்கிழுத்த எங்கள் செம்மல்,
செக்கிழுத்த எங்கள் செம்மல்,
வ உ சியின் நினைவை போற்றுவோம்,
வ உ சியின் நினைவை போற்றுவோம்.
நாம் தமிழர் நினைவை போற்றுவோம்,
நாம் தமிழர் நினைவை போற்றுவோம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
வ உ சி நினைவு நாளில்,
வ உ சி நினைவு நாளில்
நாம் தமிழர் உறுதி ஏற்போம்,
நாம் தமிழர் உறுதி ஏற்போம்.
சாதி கடந்து மதம் துறந்து,
சாதி கடந்து மதம் துறந்து,
நாம் தமிழராய் ஒன்றிணைய,
நாம் தமிழராய் ஒன்றிணைய
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
இதுவரை இங்கே அரசியல் என்பது,
இதுவரை இங்கே அரசியல் என்பது
வருமானம், வருமானம்,
வருமானம், வருமானம்.
நாம் தமிழர் அரசியல் என்பது
நாம் தமிழர் அரசியல் என்பது
இனமானம், இனமானம்,
இனமானம், இனமானம்,
இனமானம் காத்த புலிக்கொடி
இனமானம் காத்த புலிக்கொடி
பறக்கட்டும், பறக்கட்டும்,
பறக்கட்டும், பறக்கட்டும்.
இனி ஏனும் இம்மண்ணில்,
இனி ஏனும் இம்மண்ணில்
தமிழ் கூடி சிறக்கட்டும்,
தமிழ் கூடி சிறக்கட்டும்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்,
நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்.
இழந்த உரிமையை மீட்டெடுக்க,
இழந்த உரிமையை மீட்டெடுக்க,
இருக்கும் உரிமையை பாதுகாக்க,
இருக்கும் உரிமையை பாதுகாக்க
நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்,
நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்.
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்,
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
பெரும் தமிழர் நமது பாட்டன்,
பெரும் தமிழர் நமது பாட்டன்
வ உ சியின் நினைவை போற்றுவோம்,
வ உ சியின் நினைவை போற்றுவோம்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
தமிழ் பேரினத்தின் பெருமைமிகு அடையாளமாகவும் எங்களினுடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரியவராகவும் இருக்கிற எங்கள் பாட்டனார் வ உ சிதம்பரனார் அவர்களினுடைய எண்பத்தி நாலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று. அந்நிய ஆதிக்கத்திடம் அடிமைப்பட்டு கிடந்த எங்கள் அன்னை நிலம் விடுதலை பெற வேண்டும் என்கிற வேட்கையில் சிறைப்பட்டு செக்கிழுத்து கொடும் தண்டனைகளை அனுபவித்த பெருந்தகை. தமிழர்களின் மானம் கப்பலில் ஏறிவிடக் கூடாது என்பதற்காகவே கப்பல் ஓட்டிய பெருந்தமிழர் தன்னுடைய மண்ணையெல்லாம் இந்த மண்ணின் விடுதலைக்காக செலவழித்து கடைசியாக மண்ணெண்ணெய் விற்று சாப்பிடுகிற நிலைக்கு தள்ளப்பட்டவர். எங்கள் மூதாதைகள், எங்கள் தாத்தா ஜம்புலிங்கனார் நெய்வேலி அலுப்பு நிலக்கரி நிலத்தை எப்படி தனி மனித சொத்தை அரசின் சொத்தாக, மக்களின் சொத்தாக மாற்றினார். அதை போல எங்களுடைய பாட்டனார் வ உ சி அவர்கள் தன்னுடைய உடைமைகளெல்லாம் இந்த மக்களின் உடைமைகளாக மாற்றினார். ஆனால் அவர்கள் போராடி பெற்றுக் கொடுத்த விடுதலை இன்று மக்களின் சொத்துக்கள் எல்லாம், அரசின் பொது உடைமைகள் எல்லாம் தனியார் மயமாக்கப்பட்டு கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த ஒரு கொடும் துயரச் சூழலில் நாம் சிக்கிக்கொண்டோம் என்பதை நினைக்கிற போது மிகுந்த அச்சம் குடிமக்களிடத்திலே பரவுகிறது.
ஒரு தனி மனிதன் தன் குடும்பத்தோடு ஒரு மனிதன் இந்த மண்ணின் விடுதலைக்காக இவ்வளவு பெரிய ஈகத்தை இந்த நிலத்தில் செய்திருப்பார் என்று கனவிலும் எண்ண முடியாத அளவிற்கு பெரும் ஈகத்தை செய்த பெருந்தகை எங்களுடைய பாட்டனார் வ உ சிதம்பரம் அவர்கள். அவருடைய நினைவை போற்றுகிற இந்நாளில் மேலும் உணர்வை இழந்து, உரிமைகளை இழந்து, உடைமைகளையும் இழந்து அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் தேசிய மக்களின் உரிமைக்காக அவருடைய பேரப்பிள்ளைகள் தொடர்ச்சியாக நின்று போராடுவோம் என்கிற உறுதியை நாங்கள் ஏற்கிறோம். அன்றைக்கே ஆங்கில ஆதிக்கத்தின் கீழ் போராடி கொண்டிருக்கிற காலத்திலேயே தமிழ் நேசன் என்கிற பத்திரிகையை தொடங்கி இதழை தொடங்கி நடத்தியவர். அவர் வழியிலே பயணிக்கிற தமிழ் தேசிய இன பிள்ளைகள் மண்ணுக்கும் மக்களுக்குமாக மன உறுதியோடு நின்று போராடுவோம் என்கிற உறுதியை ஏற்பதே நம் பாட்டனாருக்கு நாங்கள் செலுத்துகிற உண்மையான வணக்கமாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட பெருந்தமிழருக்கு naam tamilar katchi பெருமிதத்தோடும் திமிரோடும் தன்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறது.